மண்டைக்காடு அருகே ரேஷன் அரிசி கடத்திய கார் நடுரோட்டில் கவிழ்ந்து விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு அருகே பருத்திவிளை பகுதியில் இன்று காலை வேகமாக கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த கார் திடீரென நடுரோட்டில் கவிழ்ந்தது. இதில் காரை ஓட்டி வந்த டிரைவர் லேசான காயத்துடன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பின்னர் சாலையில் கார் கவிழ்ந்தது குறித்து மண்டைக்காடு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது கவிழ்ந்த காரில் சாக்கு மூடைகளில் ரேஷன் அரிசி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக இதுகுறித்து உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரித்தபோது ரேஷன் அரிசியை கேரளாவுக்கு கடத்தி சென்றது தெரியவந்தது. மேலும் அந்த காரில் 1.5 டன் ரேஷன் அரிசி காணப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் அதிக பாரம் காரணமாக கார் நடுரோட்டில் கவிழ்ந்தது தெரியவந்தது. தொடர்ந்து கார் கிரேன் மூலமாக மீட்கப்பட்டது. பின்னர் உணவுப் பொருள்கள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் நாகர்கோவில் உள்ள அலுவலகத்திற்கு காரை கொண்டு சென்றனர்.